எங்கள் தளபதியோட முதல் போராட்டம் சென்னையில். இது ரொம்ப இதுவாக இருக்கும் எதிர்பார்த்து. மக்கள் அந்த அளவுக்கு ரொம்ப கொந்தளிச்சிருக்கிறாங்க. சரியா? இந்த ஆர்ப்பாட்டம் பார்த்து கண்டிப்பாக ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி அலண்டு போய் தான் நிற்கும். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்கள் அண்ணன் வருவார், தளபதி சிஎம்மா. அவர் வந்தாங்கன்னா தமிழ்நாடு மக்களுக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஓகேவா? இந்த ஆட்சி கண்டிப்பாக மாறும். ஸ்டாலினே இந்த இதை இதை பார்த்து பிரச்சாரத்தை பார்த்து ரொம்ப அவர் இது பண்ணுவார். ஏற்கனவே பயந்துட்டார் எங்களை பார்த்து. அவர் பர்த்டே வந்தது, அந்த பர்த்டே பார்க்கும்போது பேனர் வைக்கக்கூடாது, போஸ்ட் வைக்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு நான் எழுபது வருஷம் ஆண்ட கட்சின்றாங்க. சும்மா அது. இவர் ஒன்றரை வருஷம் தான் ஆரம்பிச்சு தளபதி ஆரம்பிச்சு. இந்த ஒன்றரை வருஷத்துலேயே எங்கள் தளபதி வந்து மிரள்றாங்கன்னா பயம். தளபதி பார்த்தா பயம் வந்துச்சு. பயம் இல்லைன்னா ஏன் எழுபது வருஷம் ஆண்ட கட்சி தானே, நல்லா செய் மக்களுக்கு, நல்லா செஞ்சால் உங்களை பார்த்து ஓட்டு போட போகிறாங்க. நீ நல்லதே செய்யலையே, நாலரை வருஷம் என்ன பண்ணிக்கிற மக்களுக்கோசம்?
நான் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கே கோர்ட்ல போயிட்டு வந்துருக்கேண்ணா.
ஆ, நாலரை வருஷம் ஆகி ஒன்றுமே செய்யலை மக்களுக்கு. எல்லாமே கல்லை கொள்ளை வேஸ்ட்டு.
நான் இந்த ஆர்ப்பாட்டமே கோர்ட்ல போயிட்டு வாங்கிட்டு வந்துருக்குறோம்.
தளபதி வந்தாருன்னா இருபத்தி ஆறில் லேடிஸ்க்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுப்பாரு. அது எல்லாருக்குமே நல்ல கல்வி, நல்ல டாக்டரு எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக இருபத்தாறில் அவர் தான் சிஎம்.
இப்போ நிறைய வந்து வெளியே வர்றதில்ல, போராட்டம், மக்களுக்கான போராட்டங்கள் நடத்துறது இல்லைன்னு விமர்சனம் வச்சாங்க.
ஆமாம்,
இப்போ வெளியே வந்துட்டாரு. இப்போ இன்னைக்கு இந்த கூட்டம் எப்படி இருக்க போகுது?
இந்த கூட்டத்தை பாருங்கள், நீங்களே பாருங்கள். அவர் வந்து இதை பார்த்துட்டு கண்டிப்பாக இது வந்து நாங்கள் வந்து பிரியாணி சரக்கு காசு கோசம் வந்த கூட்டம் கிடையாது.
நீங்களே பயந்துருவீங்க. அதுக்காக காசுக்காகலாம் வரல நாங்க. வந்த மட்டும்தான் வந்திருக்கோம்.
தளபதி கோசம், தளபதி உயிர், தளபதினா உயிர், அதுக்கோசம் வந்த கூட்டம் தான் இது.
உயிர்.
பஸ்ஸு எல்லாம் நாங்கள் எல்லாம் சொந்த பணம் போட்டு தான் நாங்கள் வரோம். மற்றது எம்எல்ஏ கவுன்சிலர் அவங்க வச்சு தான் பணம் கொடுத்து வருவான். நாங்கள் அப்படி கிடையாது. எங்கள் சொந்த பணம் போட்டு நாங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி தான் நாங்கள் வரோம். தளபதி கோசம் வரோம்.
தானா வந்த கூட்டம்.
தானாக வந்த கூட்டம் இது, பணத்துக்கோசம் வந்த கூட்டம் கிடையாது இது. இருபத்தாறில் அவர் வந்தாருன்னா மக்கள் கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.
பேரு?